நாம் சம்பாதிக்கும் பணம் எவ்வளவு இருந்தாலும் அதனை சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தி சேமிக்காதவரை வாழ்க்கையில் நிதி பாதுகாப்பை அடைவது கடினம். சேமிப்பு என்பது வெறும் பணத்தை வைத்திருப்பது மட்டும் அல்ல, அது நம் எதிர்கால கனவுகள், அவசர சூழ்நிலைகள், குடும்ப பாதுகாப்பு, ஓய்வுக்கால வாழ்வு போன்றவற்றிற்கு அடித்தளம் ஆகும். எவ்வளவு பெரிய வருமானம் இருந்தாலும் திட்டமிடாமல் செலவிட்டால் அது விரைவில் காலியாகிவிடும். அதே சமயம் குறைந்த வருமானம் இருந்தாலும் சீராக சேமித்தால் வாழ்க்கையில் நிலைத்தன்மையை உருவாக்க முடியும். பணம் சேமிப்பது எளிதல்ல, அதற்கு கட்டுப்பாடும் பொறுப்பும் தேவை. ஒருவரின் சம்பளம் வந்தவுடன் முதலில் சேமிப்புக்கான தொகையை தனியே வைக்க வேண்டும். மீதமுள்ள தொகையைக் கொண்டுதான் மாதாந்திர செலவுகளை சந்திக்க வேண்டும். இப்படி பழகினால் சேமிப்பு நிச்சயம் நடக்கும். பெரும்பாலும் மக்கள் முதலில் செலவுகளைச் செய்து மீதமுள்ளதை சேமிக்க நினைப்பார்கள். ஆனால் பெரும்பாலும் அந்த மீதம் எதுவும் இருக்காது. எனவே முதலில் சேமிப்பு, பிறகு செலவு என்ற ஒழுக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். சேமிப்பில் செலவு கட்டுப்பாடு மிக முக்கியம். அத்தியாவசிய செலவுகளையும் விருப்ப செலவுகளையும் பிரித்து பார்ப்பது உதவும். உணவு, வீடு, கல்வி, சுகாதாரம் போன்றவற்றை முதன்மைப்படுத்தி தேவையற்ற ஆடம்பரங்களை தவிர்க்க வேண்டும். சந்தையில் பார்க்கும் ஒவ்வொரு பொருளையும் வாங்கும் பழக்கம் சேமிப்பை அழிக்கும். எதையும் வாங்கும் முன் அது உண்மையில் தேவைதானா என்று யோசிக்க வேண்டும். சில நாட்கள் காத்திருந்தால் அந்த விருப்பம் குறைந்து போகும். இதனால் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க முடியும். கடன் வாங்கும் பழக்கம் சேமிப்பை பாதிக்கும் மிகப்பெரிய காரணமாகும். குறிப்பாக கிரெடிட் கார்டு போன்றவை அதிக வட்டியை கொண்டிருக்கும். அத்தியாவசிய காரணம் இல்லாமல் கடன் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். கடனுக்கு செலுத்தும் வட்டி நம் சம்பாதிப்பிலேயே பெரும் பகுதியை சுருட்டிச் செல்லும். கடனின்றி வாழும் பழக்கம்தான் உண்மையான சேமிப்பை வளர்க்கும். சிறிய தொகையிலிருந்தே சேமிக்கத் தொடங்க வேண்டும். இப்போது வருமானம் குறைவு, பிறகு அதிகமாக சேமிக்கலாம் என்ற எண்ணம் தவறு. நாள்தோறும் சில ரூபாய் கூட சேமித்தால் மாத இறுதியில் அது ஒரு நல்ல தொகையாக மாறும். இதுவே பழக்கமாகிவிட்டால் வருமானம் அதிகரித்த போது மேலும் சேமிக்க இயலும். வீட்டில் பணத்தை வைத்திருப்பதற்கு பதிலாக வங்கிக் கணக்குகளை பயன்படுத்த வேண்டும். வங்கிக் கணக்குகள் பாதுகாப்பையும் வட்டியையும் அளிக்கும். சேமிப்பு கணக்கு, நிலையான வைப்பு, மீண்டும் மீண்டும் வைப்பு போன்ற திட்டங்கள் அனைவருக்கும் ஏற்றவை. இத்தகைய திட்டங்கள் பணத்தை வீணாகச் செலவிடாமல் காக்கும். சேமிப்பு என்பது பணத்தை சேமிப்பதிலேயே முடிந்து விடக்கூடாது, முதலீடு செய்வதன் மூலம் அது பெருகவும் செய்ய வேண்டும். பங்குச் சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட், தங்கம், நிலம், தேசிய சேமிப்பு திட்டங்கள் போன்றவற்றில் முதலீடு செய்தால் பணம் பாதுகாப்பாகவும் வருமானத்துடனும் இருக்கும். ஆனால் முதலீடு செய்யும் முன் சரியான அறிவும் ஆலோசனையும் தேவை.
கண்மூடித்தனமாக முதலீடு செய்தால் சேமிப்பு இழப்பாக மாறக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேமிப்பின் முக்கியத்துவத்தை உணர வேண்டும். ஒருவரே முயற்சி செய்தால் போதாது, அனைவரும் இணைந்து தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். மின்சாரம், தண்ணீர், உணவு போன்றவற்றை சிக்கனமாக பயன்படுத்தினாலும் அது பெரிய சேமிப்பாக மாறும். சிறிய சிக்கனங்கள் கூட பெரிய பலன்களைத் தரும். ஆன்லைன் ஆஃபர்கள், சலுகைகள், தள்ளுபடிகள் போன்றவற்றை சரியாக பயன்படுத்தினால் சேமிப்பு கூடும். ஆனால் சலுகை என்ற பெயரில் தேவையற்ற பொருட்களை வாங்கக்கூடாது. உண்மையில் தேவைப்படும் பொருட்களை மட்டுமே சலுகையில் வாங்க வேண்டும். இல்லையெனில் சேமிக்க வந்த இடத்தில் கூடுதல் செலவு ஏற்படும். சேமிப்பின் மற்றொரு முக்கிய பகுதி காப்பீடு. உடல்நலக் காப்பீடு, உயிர்காப்பீடு ஆகியவை இல்லாமல் இருந்தால் ஒரு அவசர சூழ்நிலையில் சேமித்த பணம் விரைவில் குறைந்துவிடும். ஆனால் காப்பீடு இருந்தால் அந்த சுமை குறைந்து சேமிப்பு பாதுகாப்பாக இருக்கும். சேமிப்பு என்பது செலவை குறைப்பது மட்டுமல்ல, வருமானத்தையும் அதிகரிப்பது முக்கியம். கூடுதல் வேலையோ, பக்க வியாபாரமோ, ஆன்லைன் வேலை வாய்ப்புகளோ மூலம் கூடுதல் வருமானம் ஈட்ட முடியும். அதிக வருமானம் வந்தால் சேமிப்பும் அதிகரிக்கும். முடிவாக பார்த்தால் பணம் சேமிப்பு என்பது ஒரு பழக்கமும் ஒரு ஒழுக்கமும் ஆகும். அது எப்போதும் உடனடி பலன்களை தராது, ஆனால் நீண்ட காலத்தில் மிகப்பெரிய ஆதரவாக இருக்கும். குடும்பத்திற்கும் எதிர்காலத்திற்கும் ஓய்வு காலத்திற்கும் சேமிப்பு அத்தியாவசியம். சிறு துளி பெரு வெள்ளம் என்ற பழமொழியைப் போல சிறு தொகையிலிருந்தே தொடங்கி தொடர்ந்து சேமித்தால் அது ஒருநாள் பெரிய செல்வமாக மாறும்.